Praise the Lord. தேவாதி தேவனுடைய மகா பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அற்புதமான ஆராதனை பகுதிகளுக்காக கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பெத்தேல் மகிமை சுவிசேஷ சபையின் சார்பாக உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் என்னை தகுதிப்படுத்தி நிறுத்தின அன்பிற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து நாம் ஜெப நிலைமையிலே ஸ்தோத்திரம். நாம் யாவரும் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, முகங்கள் மாறணுமே, ஒளிமயமாகணுமே. முகங்கள் மாறணுமே, ஒளிமயமாகணுமே. மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. நன்றி சொல்லுகிறோம் அப்பா. மகிமையின் மேகமாய் எங்களுடைய மத்தியில அப்பா சூழ்ந்து கொண்டிருக்கிற நல்ல தகப்பன், இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய மாறாது உம்முடைய மகிமையின் பிரசன்னம் இந்த இடத்துல இறங்கி கொண்டிருக்கிறபடினால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நீ சர்வ வல்லமுள்ள தேவன், மாறாதவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவராயிருக்கிற எங்களுடைய பரிசுத்தமுள்ள ராஜா உம்முடைய நாமத்தில் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். கடந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். விலையேற பெற்ற நன்மையினால், ஆசீர்வாதத்தினால், ஆண்டவர் தேவன் கொடுக்கிற விடுதலையினால் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு கர்த்தர் ஆண்டவரை நிரப்பி நடத்துவீராக. ஆவியாண்டே மாறாத கிருபை தம்முடைய மக்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஹல்லேலூயா. கண்மணியை போலே மட்டும் காத்து வந்தீரே ராஜா, கோடி நன்றி சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளை கடந்து சென்ற ஒவ்வொரு பாதையிலும் ஆண்டு வெளிச்சமாய் இருந்தீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ராஜா. எத்தனையோ ஆபத்துகள் கடந்து வந்த போதிலும் ஆண்டவர் கிருபையாய் தூக்கி எடுத்தீரே. ஹல்லேலூயா. உமக்கு நாங்கள் கோடி மகிமை செலுத்துகிறோம். தொடர்ந்து தேவ கிருபையினால் தம்முடைய மக்களை தாங்கி நடத்தும். குடும்பங்களாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட ஸ்தோத்திரம். ஆமென். தேவ பிள்ளைகளாக உங்களை பார்ப்பதிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலும் கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஆமென். இந்த நாள் ஆமென் ஜெப கூடுகையில் தேவனுடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே பேச ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமென். தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்வோம். கர்த்தர் இதுவரையிலும் நம்மை நடத்தி வந்த ஆமென் ஸ்தோத்திரம் அவருடைய பாதைகளை நினைத்து நாம் ஆண்டவருக்கு கோடான கோடி நாம் நன்றி சொல்லுமாக. ஆமென். தியானத்துக்கு நாட்களில் நாம் ஸ்தோத்திரம் தெரிந்து கொண்ட கர்த்தருடைய ஆமென் வார்த்தை ஸ்தோத்திரம். ஆமென். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும், கலங்காதிருங்கள். ஸ்தோத்திரம். நாம் கலங்கி போகிறோம் அல்ல. நாம் ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாய் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டிய ஜனம். ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் அவர் நம்மை படைத்தது, நம்மை உருவாக்கினது, நம்மை சிருஷ்டித்தது ஆமென் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சந்தோஷமாய் ஆராதிக்கும்படியாக. ஆகவேதான் வேதத்தில் வாசிக்கும் போது யோவான் 14:1 நாம் வாசிக்கிறோம் அல்லவா? ஆமென். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். ஆமென். நமக்கு ஒரு பிதாவாகிய தேவன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆமென். அது மட்டுமல்ல, அவருடைய செல்ல குமாரனாகிய அவர் மடியில் தவழ்ந்த அவருடைய புதல்வனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆமென் அவர் நமக்கு ஆமென் அனுப்பி தந்திருக்கிறாரே. அது மட்டுமல்ல ஸ்தோத்திரம், இந்த உலகத்தில் அவரையே நமக்கு தந்த தேவன் ஸ்தோத்திரம் அவர் பரமேறி சென்ற பிறகு ஹல்லேலூயா நம்மை தனியே விட்டு விடாதபடி தேற்றரவாளனாகிய ஆமென் பரிசுத்த ஆவியானவரை அவர் நமக்கு கொடுத்து போயிருக்கிறார் என்று சொன்னால் நாம் யாவரும் விலையேற பெற்றவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஆமென். ஆவியான தேவன் நம்முடைய மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நம்மை இந்த உலகத்தில் ஆமென் சந்தோஷமாய் வைக்கும்படியாக ஆமீன் வேதனையோடும் கவலைகளோடும் கலக்கத்தோடும் ஆமென் கடந்து போகிற நம்முடைய ஜீவிதங்களுக்குள்ளாக ஆண்டவர் மெய்யான ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தும்படியாக நமக்காக அவர் ஜீவ பலியாய் ஆமென் தம்மையே ஒப்பு கொடுத்தார். ஸ்தோத்திரம். நாம் சுகமாய் வாழும்படியாக நமக்கு ஆமீன் ஒரு விடுதலையை ஆமீன் தேவன் தந்து நடத்தும்படியாக ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளும் ஆமீன் விடுதலை நிறைந்த ஆமீன் வாழ்க்கையாய் காணப்பட அவர் தம்முடைய ஜீவனையை நமக்காக தத்தம் செய்தார். ஸ்தோத்திரம். அந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லி இந்த நாளிலே ஸ்தோத்திரம் நாம் கலங்காதபடி ஆண்டவர் எனக்காக சகலத்தையும் நன்மையாக செய்து முடிப்பார் என்கிற ஒரு நிச்சயத்தோடு நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் நம் வாழ்வில் நடக்கிறது எல்லாம் நன்மையாகவே இருக்கும். சந்தோஷமாய் நம் கரங்களை உயர்த்தி ஆண்டவர் என் வாழ்வில் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் அது நன்மையாகத்தான் இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை தீமையை போல இருக்கலாம், தீமை சூழ்ந்திருக்கிறது போல காணப்படலாம். அந்த தீமை எல்லாம் ஆண்டவருடைய நாமத்தினாலே நன்மையாய் மாறப்போகிறது. கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். ஸ்தோத்திரம். ஆமே. நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். ஆனால் இன்னமும் ஆமே ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது ஸ்தோத்திரம், அங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலடியார் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் ஆமை ஸ்தோத்திரம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஆமீன். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், தேவனிடத்திலே அன்பு கூறுகிற ஆமீன் ஒவ்வொரு ஆமீன் அன்பு பிள்ளைகளுக்கும் ஆண்டு தம்முடைய வாழ்க்கையில ஆமீன் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அவர் நன்மைக்கு ஏதுவாகவே செய்து முடிப்பேன் என்று வாக்கு தந்தபடினால அந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரம் சந்தோஷமாய் ஒரு அல்லேலூயா சொல்லுவோமாக. ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் நல்லவர். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், வேத புஸ்தகத்தில் நாம் திருப்பி பார்க்கும்போது ஒவ்வொரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஸ்தோத்திரம் அதனுடைய ஆரம்பத்தை பார்க்கும்போது வேதனைகளும் பாடுகளும் உபத்திரங்களும் நிறைந்ததாய் காணப்பட்டது. ஆனால் ஆண்டவர் மேல் தம்முடைய பிள்ளைகள் வைத்த அன்பின் நிமித்தமாக ஸ்தோத்திரம் அந்த தீமைகள் அந்த பாடுகள் உபத்திரங்கள் யாவும் நன்மையாய் முடிந்திருக்கிறது. ஹல்லேலூயா. ருஷபா நாதுடமா சந்தராதுடமா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதை கேட்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவர் செய்ய நினைத்த காரியங்கள் ஒன்றும் தடைபடுவதில்லை. அவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று ஒரு பிளான் பண்ணியிருக்கிறார் என்று சொன்னால் அது நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். நாம் தேவனிடத்தில் உண்மையாக நாம் அன்பு கூர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், உண்மையாக அவரிடத்தில் நாம் ஆமென் ஸ்தோத்திரம் அன்பாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், அந்த அன்பின் நிமித்தமாக அவர் நமக்கு செய்யக்கூடிய காரியம் அது நன்மை என்று நாம் விசுவாசிப்போம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை நாம் விரும்புகிற காரியம் நமக்கு நடக்காமல் இருக்கலாம், ஸ்தோத்திரம். ஆனால் நம்முடைய விருப்பத்தின்படி நாம் கேட்கிற காரியம் ஒருவேளை நம்மளுக்கு மனக்கலக்கத்தை கொண்டு வருகிறதா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் விரும்புகிற காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும்போது அது நன்மைக்கு ஏதுவாகவே காணப்படும். ஜீபானா சந்தராதுடபா ஹalleluya. பரிசுத்தமுள்ள தெய்வம் ஹோரி கபாரபா. ஆமென், ஸ்தோத்திரம். இந்த நாளிலே முழுமையாக நாம் விசுவாசிப்போம். என் வாழ்க்கையிலே எதையெல்லாம் கர்த்தர் செய்கிறாரோ அதை நன்மைக்கு ஏதுவாகவே அவர் செய்து முடிப்பார். ஸ்தோத்திரம், ஆமென். ஆரம்பத்தில் பார்க்கும்போது இது என்ன என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அற்பமாக காணப்படலாம். ஆமென். ஆனால் முடிவை நீங்கள் பார்க்கும்போது சம்பூர்ண ஆசீர்வாதம் நிறைந்ததாய் காணப்படும். In the name of Jesus. ஆமென். பரிசுத்தமுள்ள ஆண்டவருக்கு எப்போது நீங்கள் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அளவில் கர்த்தர் நன்மையானதை செய்து முடிப்பார். ஆமென். வேதம் சொல்கிறது, தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறீர். அவர் ஸ்தோத்திரம் நல்லவரும் நன்மை செய்கிற ஆண்டவருமாயிருக்கிறார். அவரிடத்தில் அன்பு கூறுகிற அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லாம் நன்மையாக நடக்கும், நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். அது நடந்தே தீரும். அவர் செய்ய நினைத்தது தடை வராது. ஆமென். சுத்தன் வேத புஸ்தகத்திலே வாசிக்கும் போது முதலாவது யோசேப்பு என்கிற தேவ மனிதனை குறித்து யாவருக்கும் தெரியும். ஸ்தோத்திரம். யோசேப்பு ஒரு நீதிமானாய் காணப்பட்டான். ஹalleluya. ஆமென். அவருடைய வாழ்க்கையில பாருங்க, ஸ்தோத்திரம், அப்படி சொந்தங்கள் பந்தங்கள், ஆமென், சொந்த சகோதரர்கள் யாவரும் அவர்களை பகைத்தார்கள். ஆனால் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தபடியினால அவன் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், ஆமென், என் ஆமை சகோதரர்கள் ஆம் எனக்கு தீங்கு செய்ய நினைத்தார்கள், ஆனால் வெகு ஜனங்களை உயிரோடே ஆமீன் பாதுகாக்கும்படியாக அந்த தீமையை ஆண்டவர் எனக்கு நன்மையாக முடிய பண்ணினார். உடமான ஷபலபரபா. கர்த்தர் அதை எனக்கு நன்மையாக முடிய பண்ணினார். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட உபத்திரவங்கள் ஆரம்பத்தில் பார்க்கும்போது உபத்திரவம், குழியில தூக்கி போடுகிற அனுபவம். ஆமே ஸ்தோத்திரம். 20 வெள்ளிக்காசுக்கு இஸ்ரவேலுடைய கையில விற்று போடுகிற ஒரு ஆமே ஸ்தோத்திரம் இக்கட்டான ஒரு சூழ்நிலை. ஆமே ஆமே பார்வோனுடைய அரண்மனையில் வந்த பிற்பாடு ஸ்தோத்திரம், அங்கேயும் ஸ்தோத்திரம், ஹalleluya, அவருடைய வாழ்க்கையிலே பயங்கரமான சோதனைகள் கடந்து வந்தது. ஸ்தோத்திரம், ஹalleluya. அவருடைய பரிசுத்தத்தை இழக்க பண்ணும்படியாக சூழ்நிலைகள் கடந்து வந்த போதிலும் அங்கேயும் ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், ஆண்டவருக்கு விரோதமான பாவம் செய்யாதபடி, அந்த பொல்லாங்குக்கு உடன்படாதபடி தன் ஜீவியத்தை பரிசுத்தமாய் காத்து கொண்ட ஆமென் பரிசுத்த மகனாகிய யோசேப்பு, ஹalleluya, தன்னுடைய வாழ்க்கையிலே ஆமென் கர்த்தர் கூட இருந்தபடினால் ஆமென் கர்த்தருக்கு பயந்தவர் ஜீவிக்கிறவராய் காணப்பட்டார். பல உபத்திரங்கள் கடந்து வந்த போதிலும் அந்த உபத்திரவத்தின் குகையிலும் ஆண்டவர் தம்முடைய மகனை தூக்கி எடுத்து சிறைச்சாலை அனுபவங்கள் மத்தியிலும் ஆண்டு சிறையிலிருந்து வெளியே கொண்டு வர பண்ணி அந்த தம்முடைய நீதியை விளங்க பண்ணினார்.
ஹல்லேலூயா. ஆமென். பாருங்க, ஸ்தோத்திரம். உபத்திரவப்பட்ட யோசேப்பின் வாழ்க்கையை எகிப்து தேசம் முழுவதுக்கும் ஒரு பெரும் அதிகாரியாய் மாற்றப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் மிகுந்த ஒரு கஷ்டப்பாடின் மத்தியில யாரிடத்திலும் சொல்ல முடியாது, ஆமென், யாரிடத்திலும் சொல்லக்கூடாது, ஆமென், ஒரு காரியத்தை நினைத்து கொண்டு நீங்கள் வேதனையோடு இருக்கிறதை என் தேவன் வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஒரு உயர்வை வைத்திருக்கிறபடினால் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த உபத்திரவம் உங்களுக்கு மேன்மையை கொண்டு வரப்போகிறது. உங்க ஆமென், நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த உபத்திரவத்தின் வாழ்க்கை, இந்த உபத்திரவத்தினுடைய குகையை ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா சுத்த பொன்னாய் மாற்றப் போகிறார். ஆமென். எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாய் மாற்றிய அருமை ஆண்டவர் இயேசு உங்கள் வாழ்க்கையை ஆமென் ஸ்தோத்திரம் கர்த்தர் ஒரு அதிகாரத்திற்குள் நிறுத்த போகிறார். ஆமே ஸ்தோத்திரம். நீங்கள் நினைக்கலாம், அது என்றைக்கு நடக்கும், யாரை கொண்டு நடக்கும், அது எப்போது நடக்கும் என்று நினைக்கிறீங்களா? இந்த நாட்களிலே தேவனுடைய நாமத்தில் நான் சொல்லுகிற ஹல்லேலூயா, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களுடைய வாழ்க்கையில மாறி போவதில்லை. ரீதநாதா சந்தரபா, இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை அலங்கரித்த தெய்வம் சகல ஜனங்களுக்கும் ஆமேன் ஆகாரம் கொடுத்து போஷிக்கக்கூடிய அளவில் ஆமேன் அதிகாரியாக கர்த்தர் மாற்றினாரே, அந்த கிருபை உங்க மேல வெளிப்பட போகிறது. மகிழ்ச்சியோடு சிரித்து கொண்டு ஒரு சந்தோஷமா ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? என் தேவன் உங்க வாழ்க்கையை அலங்கரிக்க போகிறாரம்மா. நன்றி சொல்லுங்க. இந்த யோசேப்பின் வாழ்க்கையை ஆமேன் உயர்த்திய தேவன் என்று சொல்லுங்க, உங்களை குடும்பமாய் உயர்த்த போகிறார். உங்க பிள்ளைகளுடைய ஆமை சோத்திரம் நிலைகள் உகரும். அந்த ஸ்டாண்டர்டை தேவன் ஆமை சோத்திரம் தேவன் உயர கொண்டு போவார். ஹல்லேலூயா. யார்தான் ஸ்தோத்திரம் அடியோடு அழிக்க பார்த்தாலும் ஆண்டவர் கீழே கிடக்கிறான். ஆமே உங்களை மேலே தூக்கி வச்சு அழகு பார்க்க போகிறார். நன்றி சொல்லுங்களேன். ஆமே அந்த உயர்வை ஆண்டவர் தரப்போகிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவோம். பாருங்க, சங்கீதம் 105:18 வாசிக்கும் போது யோசேப்புடைய கால ஸ்தோத்திரம் அந்த விலங்கு ஸ்தோத்திரம் அவருடைய விலங்கு போட்டு மாட்டி இருந்தாலும் கூட ஸ்தோத்திரம் கர்த்தருடைய வசனம் நிறைவேறுகிற வரையிலும் அவனை அந்த பாபாவுடைய வசனம் புடமிட்டது. ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையுடைய நிறைவேறுதல் அவன் கடந்து வருகிற வரையிலும் அவன் புடமிடப்பட்டான். ஆனால் வேளை வந்தபோது ஹல்லேலூயா புடமிடுதல் கடந்து போகிற நேரம் வந்தபோது ஆமென், ராஜா அவனை கட்டவிழ்க்க சொல்லிட்டாரு. ஸ்தோத்திரம். கட்டவிழ்க்கப்பட்டார், வெளியே வந்தார். ஆமென். இந்த நாட்களில் சில கட்டுகளுக்குள்ளாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம், வெளியே வர முடியாதபடி ஆமென் ஒரு புடமிடுதலுக்குள்ளாக நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் கட்டவிழ்க்கிற ஒரு நேரம் கடந்து வந்தாச்சு. ஹல்லேலூயா. உங்கள் சிறையிருப்பின் நாட்கள் கடந்து போகிற ஒரு நேரம் கடந்து வந்து விட்டது. ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, ஆமென், யோசேப்பை உயர்த்திய தேவன் எங்கள் குடும்பத்தை அவர் உயர்த்த போகிறார் என்று ஆமென் உரிமையோடு சொல்லுங்களேன். ஆண்டவர் இயேசு தாமே உங்கள் வாழ்க்கையை மகிமைப்படுத்த போகிறார். ஸ்தோத்திரம். இரண்டாவதாய் பார்க்கும்போது பக்தனாகிய யோபுடைய வாழ்க்கையில ஆரம்பத்தை பார்க்கும்போது இழப்பு, ஆனால் முடிவை பார்க்கும்போது இரட்டிப்பான ஆசீர்வாதம். அந்த இரட்டிப்பான ஆமென் நன்மையை பெற்றுக்கொள்ள சில காலம் துன்பங்கள், சில காலம் பாடுகள், ஆமென், சில காலம் ஆமென் இழப்புகள். ஹல்லேலூயா. பலவிதமாக ஆமென் இந்த சோதனை கடந்து வந்த போதிலும் அவன் என்ன செய்தான்? ஸ்தோத்திரம். பக்தனாகிய யோபு ஆமென் தன் நம்பிக்கையில உறுதியாய் இருந்தார். ஆமென், நம்பிக்கை இழந்து போகல. அவர் சொல்லுகிறார், ஆமென், யோபு 13:15 வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் கர்த்தர் மேல் வைத்திருக்க நம்பிக்கை எப்படி இருந்தது? அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன். ஆமென். எத்தனை ஆமென் ஸ்தோத்திரம் ஆழமான ஒரு விசுவாசம் என்று பாருங்க. யாரும் அந்த விசுவாசத்தை தொலைக்கவே முடியாது. ஆமை கொன்று போட்டாலும் சரி, என் அப்பா மேல வச்சிருக்க நம்பிக்கை விட்டு நான் விலகி போகவே மாட்டேன். ரூடமான சதலபா. ஆமே. இந்த நாட்களில் எவ்வளவு கலக்க வேதனைகள், எவ்வளவு கவலைகளுடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அப்பா இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிற ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென். பக்தனாகிய யோபுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்து போனாலும் முடிவில் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து நன்மையினால நிரப்பி, ஹல்லேலூயா, இந்த பூமியில ஆமென் ஸ்தோத்திரம் அவருடைய மகிமையாய் கர்த்தர் வைத்திருந்தாரு. ஹல்லேலூயா. பூரண வயதுள்ளவனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து அவன் ஸ்தோத்திரம் நெடுநாள் இருந்து ஆமை ஸ்தோத்திரம் ஜீவித்து கடந்து போனார் என்பதை பார்க்கிறோம். அதே சந்தோஷத்தை, அதே இரட்டிப்பான நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி எத்தனை பேருக்கு விசுவாசத்தோடு ஒரு ஹல்லேலூயா சொல்லுகிறீங்க? ரீபாலபா. நீங்கள் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டதால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் இழந்து தவிக்கிறீங்களோ, எவையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை விட்டு எடுபட்டு போனதோ, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ரெண்டத்தனையான அந்த பலனை ஆமென் இந்த நாட்களை கட்டளை இடுகிறபடினால் அவருக்கு நீங்கள் நன்றி சொல்லி ஆமே ஸ்தோத்திரம். ஆமே யோபுடைய வாழ்க்கையில திரும்ப கொடுத்த தெய்வம் உங்க வாழ்க்கையிலே மறுபடியும் அந்த நன்மைகளை தேவன் ஆமே ஸ்தோத்திரம் கிருபையாய் கொடுக்க போகிறார். கரங்களை தட்டி ரீகமான சதரம் இலவா இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே கர்த்தர் உங்களுக்காக எதையெல்லாம் கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறாரோ ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருப்பார். அவர் கொடுக்கிற ஆமே ஸ்தோத்திரம் ஆமீன் கொல்கொதா தேவன் அல்லவா. ஹல்லேலூயா. வருவேன் என்று வாக்குரைத்த தேவன் ஆமே ஸ்தோத்திரம், தருவேன் என்று சொன்ன தயாபரநாதன், கொடுப்பேன் என்று சொன்ன அந்த கொல்கொதா நாயகருடைய ஆமை ஸ்தோத்திரம் பரிசுத்தமுள்ள கரம் உங்களுக்காக விரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டிருக்கிறது. அவர் கொடுக்கிற ஒரு கொடை வள்ளல் அல்லவா. அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறவர். அவரை நோக்கி கூப்பிடுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு, அவரை தேடுகிற ஜனத்துக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கும் என்று நினைக்கிற ஆமேன் அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஆமேன். ஓ ரஜன சகல துடமார விட்டாலவா. ஆமேன். விசுவாசிக்கிற நீங்கள் இந்த நாளிலே அந்த நன்மை நீங்கள் ஆமேன் ஏராளமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையை தேவன் ஆமேன் நன்மையினால நிரப்ப போகிறார். சகலமும் யாவும் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாய் நடக்க போகிறது. அவர் ஒருவருக்கே மகிமை உண்டாகட்டும். மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது ஸ்தோத்திரம் ஆமேன் யோவான் ஆமேன் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது லாசரு என்கிற மனிதனுடைய அந்த மரணத்தை பார்க்கும்போது ஸ்தோத்திரம் ஆமீன் அன்பாக நேசித்த லாசரு ஆண்டவராக இயேசு மிக மிக அன்பாக ஆமென் லாசரு மேல் அன்பாக இருந்தாங்க. ஸ்தோத்திரம். அந்த அன்பு நிறைந்த அந்த லாசரு திடீரென்று வியாதிப்பட்டு அவர் மரித்து போனார் பாருங்க. ஸ்தோத்திரம். அந்த மரண தருவாயிலும் ஹல்லேலூயா 4 நாள் ஆமை ஸ்தோத்திரம் ஆன பிறகுதான் ஆண்டவராய் இயேசு அந்த வீட்டை தேடி கடந்து போனார். ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. அவருக்கு செய்தி கொடுக்கப்பட்ட போதிலும் ஆமேன் அவர் ஸ்தோத்திரம் தாமதித்து தான் கடந்து போனார். அவருக்கு தெரியும் ஆமே ஸ்தோத்திரம் என் நாமம் அங்கு மகிமைப்படும். Praise the Lord. லாசரு ஆமே ஸ்தோத்திரம் இருக்கிற அந்த வீட்டில என் நாமம் மகிமைப்படும். ஸ்தோத்திரம். சத்திய வசனத்தை ஆமீன் கேட்ட குடும்பம் அல்லவா, அவரை அன்பாக நேசித்து அவர் நேசித்து உபசரித்த குடும்பம் அல்லவா. ஆமேன் ஸ்தோத்திரம். அவர் சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஹல்லேலூயா. அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள் மரித்து போனாலும் ஆமீன் பிழைத்து எழும்புவார்கள். ஆமென். லாசருடைய மரணம் ஜெயமாய் மாற்றப்பட்டது. ஆண்டவர் இயேசு கல்லறையிடத்திலே கடந்து வந்தார். ஸ்தோத்திரம். கண்ணீர் விட்டார். ஸ்தோத்திரம். ஆமேன். கட்டப்பட்ட அந்த சீலைகளினால் கட்டப்பட்ட அந்த லாசருடைய சரீரத்தை கட்டவிழ்க்க சொன்னார். வானத்தை ஆமேன் ஏறெடுத்து அண்ணாந்து பார்த்து லாசருவே வெளியே வா என்று கூப்பிட்ட ஆண்டவராகிய இயேசுனுடைய தொனி ஆமேன் மரித்து போன லாசருவை உயிரோடே வெளியே கொண்டு வந்தது. ஹல்லேலூயா. என் இயேசு நல்லவர். மரணத்தை ஜெயித்து பாதாளத்தை வென்ற இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமை இன்றும் மாறாததாயிருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் ஜீவன் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. செத்து போன சரீரத்திற்கு கூட ஜீவனை கொடுத்து இன்றும் தேவ சமூகத்தில் தேவ சபையில ஆராதிக்க வைத்திருக்கிற தெய்வம் இன்றைக்கும் அவர் ஆமென் ஸ்தோத்திரம் வல்லமை நிறைந்தவராயிருக்கிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துனுடைய மாறாத வல்லமை ஆமென் ஸ்தோத்திரம் குண்டி போகல. இன்றும் ஆமேன் அவருடைய வல்லமை ஆமென் ஸ்தோத்திரம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் யாவருக்குள்ளும் ஆமென் ஸ்தோத்திரம் அந்த வல்லமை கர்த்தர் விளங்கப்படும்படியாக நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. யோசேப்பை ஆமென் ஸ்தோத்திரம் அதிகாரியாய் மாற்றியவர். யோபுடைய வாழ்க்கை இரட்டிப்பான நன்மையை கொடுத்தவர். ஆமே லாசருடைய வாழ்க்கையில லாசருவை மரித்து போன லாசருவை உயிரோட எழும்ப பண்ண தெய்வம் உலர்ந்து போன எலும்புகளை இன்றைக்கு உயிர்ப்பிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் நாட்களே ஸ்தோத்திரம் தேவ பலத்தோடு நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவரே இந்த நாட்களில் உம்முடைய வல்லமையை எனக்கு தருகிறமைக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி நாம் எல்லாரும் ஆண்டவரை ஒன்று நோக்கி பார்ப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உற்சாக மனதோடு இன்னைக்கு ஜெபிங்க. என் வாழ்க்கையினுடைய நிலைமை கர்த்தர் உயர்த்த போகிறார். குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆமேன் அவர் உயர்த்த போகிறபடினால கர்த்தருக்கு நன்றி சொல்லி எல்லா நன்மைக்கு ஏதுவாகவே எனக்கு நடக்கும் என்று விசுவாசித்து நாம் எல்லாரும் ஜெபிப்போமாக. யாக்கோபின் தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. ஏதும் இல்லை, எந்த கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. ஏதும் இல்லை, எந்த கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், சொன்னதை செய்திடும் தகப்பனவர். நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. ஓ, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுமா, தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுமா. நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பரிசுத்தமுள்ள நல்லாண்டவரே, என்றென்றைக்கும் நடத்துகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை உம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்மிடத்தில் அன்பு கூறுகிற யாவருக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீராய் அனுப்பி இருக்கீங்கப்பா. ஆண்டவரே, நீ சொன்னபடி செய்கிற தேவன், தகப்பன் வீட்டில் சேர்க்கிற வரையிலும் தம்முடைய பிள்ளைகளை அருமையாக நடத்துகிற தெய்வம் அப்பா. நீ சொன்னதை செய்து முடிக்கிறவர் அப்பா.
உம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே எவையெல்லாம் நீ சொல்லி இருக்கீங்களோ அது எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்க தேவனுடைய கரம் இப்போது வெளிப்படுகிறபடினால் நமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் ராஜா. விடுதலை இல்லாதபடி தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு ஆண்டவரே சூழ்நிலையிலும் கண்ணீரோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் விடுவிக்கிறபடினால் நமக்கு நன்றி அப்பா. நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை எதை நினைத்து ஆண்டவரை நான் நேரத்தில் மிகுந்த பாரத்தோடு இருக்கிறார்களோ அந்த பாரத்தை இப்போது கர்த்தர் மாற்றுகிறமைக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ரீபாலபா ஷதர மீட்டாலபா. ஆண்டவர் இயேசுனுடைய வல்லமை தம்முடைய பிள்ளைகளை தொடுகிறபடினால கோடி நன்றி சொல்லுகிறேன் அப்பா. ஓ ஹல்லேலூயா. உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரையிலும் உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்குள் பாய்ந்து இறங்குவதாக. உம்முடைய ஆண்டவரே பரிபூர்ணமான ஜீவன், உம்முடைய புது ஜீவன் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இறங்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆண்டவரே வல்லமையினால் உம்முடைய மக்களை கர்த்தர் விடுவித்திருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். கோடா கோடி நன்றி அப்பா. ஆசீர்வதியும், தொடர்ந்து கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.